நண்பர்களே, ஜெய் ஸ்ரீ ராம். Tamil Uthayan சேனல் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேச போறோம். அதாவது அயோத்திய ராமர் கோயில், அயோத்தியில் உள்ள ராமர் கோயில் ஒழுகுகிறதா? 6 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள ஒழுக ஆரம்பித்து விட்டதா என்று எல்லா பத்திரிகையிலையும் யார் பேசுறாங்கன்னா அங்க இருக்க தலைமை புஜாரி சொல்றாரு. ஓகே, எங்க பார்த்தாலும் தண்ணி கொட்டுதுன்னு. அதோட உண்மை என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதை தவிர தினம் வார வாரம் ஏதோ ஒரு சர்ச்சை வருது. என்னென்னு நான் அதுல 3-4 சர்ச்சைகளை பத்தி கவர் பண்ண போறேன். அதனால இந்த வீடியோவை நல்லா பாருங்க நீங்க. ஓகே, நான் வந்து தலைமை பூஜாரி என்ன சொல்றாரு, என்ன அங்க என்ன கிரவுண்ட் ரிப்போர்ட் நமக்கு என்ன கிடைக்குது, அதை பத்தி நான் எல்லா இடத்தையும் சொல்ல போறேன் உங்களுக்கு. பட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது ராமர் கோயிலை பத்தினது நிறைய இந்த செய்தியை வந்து நீங்க நிறைய நீங்க வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம். ஏன்னா இப்பதான் நம்ம கூட வந்து பாரத் மார்க் அப்படின்னு நம்மளோட இன்னொரு சேனல் இருக்கு, அது ஹிந்தி சேனல். அது அதுல ஹிந்தி இங்கிலீஷ் வருது. அதுல இதுதான் பாரத் மார்க்னு. ஓகே, அதுல சுபோத் மிஸ்ரா என்பவர் சம்பத் ராய்ஜி என்று விஸ்வ இந்து பரிஷத்தோட துணைத் தலைவரும் ராஷ்டிர லெவல்ல ராம ஜென்ம பூமியின் நிர்வாக ட்ரஸ்ட் முக்கியமானவருமான, அதான் கட்டுறதெல்லாம் நம்ம அவர் கீழே தான் வருது, அவரோட பர்சனல் செக்ரட்டரி அவர் வந்து பேசிட்டு இருந்தார் சுபோத் மிஸ்ராஜின்னு அயோத்தியால இருந்து. அப்ப வந்து நம்ம நிறைய கேள்வி கேட்டிருக்கோம். ஓகே, வேணும்னாக்கா நீங்க அங்கேயும் போய் பார்க்கலாம். இங்க நான் தமிழ்ல அவங்க சொன்னதை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி போட போறேன். கண்டிப்பா இதை ஃபுல்லா பாருங்க. இதை வந்து ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம், காமெண்ட் இருந்தா பண்ணுங்க. இதை வந்து எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, அதோட நண்பர்களை இந்த சேனலை இன்னும் நீங்க Tamil Uthayan சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளோட இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதோட இல்லாம வீடியோவில் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட நிறைய சர்வீஸ் இருக்கு. நம்மளோட சமஸ்கிருத கிளாஸ் இருக்கு. கோதானம் பண்றோம், கோதானம் வாங்கிக்கிறோம் யாருக்காவது கொடுக்கணும்னாக்க, ஓகே, தோஷ நிவாரணத்துக்கு. ஓகே, ஸோ இது மாதிரிலாம் பித்ரு காரியத்துக்காக கொடுக்கறதுக்கு அப்படிலாம். அது தவிர தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அனுப்புறோம். நம்ம சர்வீஸ் எல்லாமே ஃப்ரீ தான் நண்பர்களே. ஓகே, அப்படின் போது ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் தார்மீக மெசேஜ் கிடைக்கலனாக்கா நீங்க உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு வரும். உங்க பேரு, எந்த ஊரு, என்ன மொழியில வேணும், பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. இதை தவிர அன்னதானம், கௌசானம், கவன் பூஜை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு நம்ம பண்ற வேலை சனாதன தர்மத்தை நமக்கு நம்ம பண்ற பிரச்சாரத்துல பண்ற வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு நம்மளை சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க இந்த வீடியோவை எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதோட இல்லாம நமக்கு தானம் கொடுத்தும் டொனேஷன் கொடுத்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்க கேட்டுக்கொள்கிறோம்.
நண்பர்களே, இப்ப நம்ம இதுக்கு வருவோம். என்ன அப்படின்னாக்க, அயோத்தி ராமர் கோயில் ஒழுகுகிறதா? ஓகே, நான் என்ன நடந்ததுன்னு சொல்றேன். ஏன்னா நான் அங்க கிரவுண்ட்ல நான் வந்து அயோத்தியில வந்து கிட்டத்தட்ட அந்த இடிக்கிறத சமயம் அதெல்லாம் ரொம்ப முன்னாடில இருந்து நாங்க அதோட இணைந்து இருப்பதனால நான் உங்களுக்கு அதை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுக்க முடியும். ஓகே, இங்க பாருங்க, இதான் வந்து ஒழுகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது இருக்கு இல்லையா, இந்த போட்டோவை போடுறாங்க. இவர் தான் தலைமை பூஜாரி. ஓகே, இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணது, இது மாதிரி வந்து ஒழுகுது அப்படின்னு. இவர் தான் சுபோத் மிஸ்ரான்னு நம்மள்ட்ட பேசுறவரு. ஓகே, ஸோ நம்ம இதை பத்தி நம்ம பார்ப்போம். இப்ப இந்த இன்னொரு இதையும் பண்ணுவோம். இதை தவிர நிறைய நியூஸ் வந்துட்டே இருக்கு. ஓகே, நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. என்னன்னாக்க, அங்க வந்து பிராமணர்கள் மேல வந்து, அதாவது பூஜாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து அவங்க மேல நிறைய அத்தியாச்சாரம் நடக்குது அப்படின்னு ஒண்ணு. ஓகே, அது மாதிரி சுபம் இல்ல, சரியான நேரத்துல முகூர்த்தத்துல ஆரம்பிக்கல, அதனால ராமர் கோயில் வந்ததுல இருந்தே எல்லாத்துக்கும் கெடுதல் நடக்குது அப்படின்னு எல்லாத்தையும் நான் அட்ரஸ் பண்ண போறேன். நீங்க பார்த்துட்டே இருங்க. ஓகே, ஸோ ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. இப்ப ரூஃப் ஒழுகுதா அப்படின்னாக்க, நமக்கு தெரிஞ்சு நம்ம போட்டோஸ் எடுத்து பார்த்தோம். ஓகே, எல்லார்ட்டையும் அங்க பேசுறது கிரவுண்ட் ரிப்போர்ட்ல. இப்ப சுபோத் மிஸ்ராஜி வந்து ஜேர்னலிஸ்ட் கூட, அது தவிர ஹிந்து ஆக்டிவிஸ்ட், அங்கேயே இந்த கட்டுமான பணியில் இணைந்திருப்பவர், சம்பத் ராய்ஜியோட இருக்கவர். ஓகே, ஸோ எல்லா சோர்ஸ்ல இருந்து நம்ம கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் என்ன, கர்ப்ப கிரகத்துல எந்த விதமான, இது பேர் லீக்குன்னு கிடையாது, வாட்டர் சீப்பேஜ். ஓகே, ஏன்னா லீக்குங்கிறது எப்படின்னாக்க, இந்த கட்டடம் வந்து ஒரு புது மாதிரியான கட்டடம். இதுக்கு வந்து ஒரே உதாரணம் நீங்க பார்க்கணும்னாக்க, இந்த பேப்ஸ் என்று கூறப்படும், இப்ப துபாயில ஹிந்து மந்திர் கட்டியிருக்காங்க இல்லையா, குஜராத்தி ஹிந்து மந்திர், அந்த அவங்களோட டெக்னாலஜி தான் இதை வந்து யூஸ் பண்ணிருக்கு. இதுல வந்து பிங்க் ஸ்டோன் அப்படின்னு ராஜஸ்தான்ல இருந்து யூஸ் பண்றதுக்கு. ரெண்டாவது வந்து இதுல வந்து அயன் காங்கிரீட் சிமெண்ட். ஓகே, நம்ம வீடு கட்டினா என்ன பண்ணுவோம், அயன் காங்கிரீட் சிமெண்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது எதுவுமே யூஸ் பண்ணாம கட்டின பில்டிங் இது. ஓகே, சோ இது வந்து ஒரு புது டெக்னாலஜி மூலமா கட்டிருக்கு. ஏன்னா இது வந்து ரஸ்டே பிடிக்காது அப்படின்னு அப்படிலாம் பார்த்து பார்த்து கட்டும்போது எப்படி வந்து லீக் ஆகுது? இது மாதிரி நியூஸ் வார வாரம் ஏதோ ஒண்ணு இல்லாட்டா ஒண்ணு வரும்போது நமக்கே மனசுல படும். பக்தர்களுக்கு என்னையா இது, சும்மா இருந்த சங்க ஊதி எடுத்துக்கிட்டாங்களா, இவங்க இப்படி பண்ணிருக்கலாமா அப்படி பண்ணிருக்கலாமான்னு. அதுதான் நம்மளோட நோக்கம், உங்களுக்கு என்ன நடக்குது அங்க உண்மை அப்படின்னு சொல்றதுக்கு. ஓகே, நான் வந்து ஒண்ணு கேரண்டியா சொல்றேன், நான் வந்து ராம பக்தன் மட்டுமல்ல, அந்த கோயிலோடு இணைந்திருப்பதால் எத்தனையோ டெக்கேடா, ஓகே, அந்த போராட்டங்கள் நடந்த காலத்துல இருந்து இது வந்து எனக்கு எமோஷனலான விஷயம். ஸோ கண்டிப்பா இதுல வந்து நான் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகே, இப்ப என்ன அப்படின்னாக்க, அந்த லீக் எங்கேயுமே கிடையாது.
ஓகே, வெளியில வந்து அதான் கர்ப்பகிரக ஏரியால கிடையாது, வெளி ஏரியால இந்த இடம் இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு மேல செகண்ட் ஃப்ளோர் வரப்போகுது. ஓகே, இது வந்து மல்டி ஃப்ளோர் இது வரப்போகுது. இங்க வர இன்னும் கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கு. இந்த கட்டுமான பணி நடக்கும்போது அந்த அந்த பகுதியானது எது வந்து ரூமுக்குள்ள வரப்போதோ அந்த பகுதியானது இப்ப எக்ஸ்போஸ் ஆயிருக்கு வானத்துக்கு. அதனால அங்க அடர்த்தியான அடமழை பெய்யும் போது அங்கிருந்து வாட்டர் வந்திருக்கிறது சில டிராப்ஸ். ஓகே, நான் இல்ல சொல்ல, ஆனா இது வந்து கர்ப்ப கிரகத்துல இல்ல, கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கும் இடத்தில். ஓகே, எங்க இதுக்கு மேல மாடி வரப்போது, அதுக்கு கீழே இருக்க இடம் இது. இன்னும் மாடி கட்டி கொண்டு இருக்கிறார்கள், இன்னும் கட்டி முடிக்கல. இப்ப வந்து எது வந்து ரூமுக்குள்ள இருக்குமோ அந்த இடம் வந்து இப்போ வந்து திறந்த வெளியாக இருக்கிறது, வானத்துக்கு டைரக்டா எக்ஸ்போஸ் ஆகியிருக்கு. ஓகே, அப்ப நீங்க கேட்பீங்க, இவர் ஏன் போய் சொல்லணும் இப்படி அப்படின்னு. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அதாவது பயங்கர பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னாக்க, இதுல வந்து பல குரூப் வந்து சாமியார்கள்லையும் சரி பூஜாரிகள்லையும் சரி, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னாக்க அகிலேஷ் யாதவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஓகே, சில குரூப்ஸ் பொலிட்டிக்கலி காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரி தான். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்க சைவங்கிறது சனாத்தனம் இல்லைன்னு ரெண்டு சாமியார் வந்து பேச வரேன். ஓகே, நீங்க என்ன சொல்லுவீங்க? சாமியார் வந்துட்டாரியா, அவர் சொன்ன கரெக்டா அப்படியே சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது நம்மளால. ஏன்னா காசு வாங்கிட்டு பண்றவன் எல்லா இடத்துலயும் இருக்கான். ஓகே, சோ இவர் வந்து தலைமை பூஜாரி, இவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணி கோர்ட் அப்பாயிண்டட், இவர் வந்து பரம்பரையா அங்க இருக்கிறவர் அப்படிங்கிற முறையில இவருக்கு வந்து 86 வயசு நண்பர்களே. இவர் எப்படி இப்ப எப்ப பேசுறாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இவர் வந்து நல்லா இதை பத்தி கேட்டுக்கலாம். கட்டுறது வந்து L&T. Okay, L&T தான் இன்னைக்கு வேர்ல்டு பெஸ்ட் இது மாதிரி பில்டிங்ஸ் பண்றதுல. பேப்ஸ் கோயில் எல்லாமே கட்டினது L&T தான். அவங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம். ஆனா சில பேருக்கு இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, ராம் மந்திர் இன்னைக்கு வந்து உலக பிரசித்தியான ஒரு இடம், அதை பத்தி ஏதாவது பேசினா அவங்க நியூஸ்க்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கும் இருக்கு என்பதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே, சோ பொலிட்டிக்கலி ரெண்டாவது, அதனால நான் சொல்றதை நீங்க நம்பிக்கையோட இருக்கலாம். என்னன்னா ஒழுகிறது எதுவுமே கிடையாது. இது மாதிரி நிறைய ஃபேக் நியூஸ் இது முடிய வந்துட்டு இருக்கு, இன்னமும் வரப்போகிறது. ஓகே, இன்னொரு நியூஸ் என்ன வருது அப்படின்னாக்க, அதாவது வந்து அங்க போனாக்க முன்னாடி திலகம் வைப்பார்கள். எங்க? ராமர் கோயில்ல. இப்ப காசில எல்லாம் இதெல்லாம் கிடையாது. வெளியில காசியோ மதுராவோ போனீங்கன்னா வெளியில இந்த பிள்ளைங்க எல்லாம் மோஸ்ட்லி ரோஹிங்கியா கூட்டம், இதான் வந்து திலகம் வைக்கிறதுக்காக நான் வச்சுட்டு ராதா ராதான்னு வைக்கிறது, ஹர் ஹர் மகாதேவ்னு வைக்கிறது, இது மாதிரிலாம் வச்சுட்டு வெளில நிற்கும் கோயில் வெளில. கோயில் புஜாரி வந்து வைக்கிறது கிடையாது. ஓகே, ஆனா ராமர் கோயில்ல வந்தப்ப இவங்க ஒரு புது பழக்கம் ஆரம்பிச்சிருந்தாங்க. இவங்களே யாரு, பூஜாரிகளே. இவங்க ஆரம்பிச்சது என்னன்னாக்கா, ஒரு தட்டு பக்கத்துல வச்சிருப்பாங்க. வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, நெத்தியில திலகம் வைக்கிறது. ஓகே, வச்சுட்டு தட்ட தட்ட காமிப்பாங்க. இப்படி இப்படி தட்ட தட்ட அதான் பாரு தட்சணை போடு அப்படின்னு. இது நீங்க எங்க பார்க்கலாம்னா, நீங்க நாசிக் பக்கத்துல திரையம்பகேஸ்வர் எல்லாம் போயிருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா ஓப்பனா நீங்க பார்க்கலாம். ஓகே, இப்படி இப்படி கை காமிப்பாங்க, போடு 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 போடுன்னு புடுங்கி எடுத்துருவாங்க. ஓகே, இப்ப என்ன பண்ணிச்சுன்னா அந்த ட்ரஸ்ட் இதனால என்ன ஆகுதுன்னாக்க, பல பேர் கியூல வரும்போது, அதாவது ஒரு நாளைக்கு வந்து 1ல இருந்து 1.5 லட்சம் பேர் வராங்க. அப்படின் போது எல்லாருக்கும் திலகம் வச்சுட்டு இருக்க முடியாது, தொட்டு எல்லாரையும் பாக்குறதும் நல்லது இல்லை. ஓகே, யாரு எங்க இருந்து வராங்க தெரியாது, எப்படி தெரியாது, தீட்டு தொடக்கு இதெல்லாம் இருக்கு வேற இருக்கு. நம்ம கோயில் எல்லாம் தொடவே மாட்டாங்க. ஓகே, ஏன்னா தொடக்கூடாது, ஏன்னா கடவுளுக்கு பூஜை பண்ணணுன்றதுனால இங்க வந்து தொட்டி இவங்க இது பண்ணிட்டு பைசா தட்சணை எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா பின்னாடி கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னாக்க, தட்சணை கொடுத்தாதான் இவங்க திலகம் வைப்பாங்க, இல்லாட்டா வைக்க மாட்டாங்க, இப்படிலாம் கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, தட்சணை கொடுக்கலன்னா திட்டுறது இப்படிலாம். ஸோ ட்ரஸ்ட் என்ன பண்ணிடுச்சுனாக்க, இனிமே யாருக்கும் திலகமே வைக்கிறது கிடையாதுயா அப்படின்னு எடுத்துருச்சு. ஓகே, எடுத்துட்டு வெளியில வந்து பிரசாதம் கொடுக்குற இடத்துல அந்த இதுவும் கிடைக்கும், எது திலகமும் கிடைக்கும் அப்படின்னு இந்த சிஸ்டம் மாத்திட்டாங்க. ஏன்னா கோயில் திறந்து இப்ப 6 மாசம் தானே ஆகுது, அதனால மாத்திட்டாங்க. மாத்தினதுக்கு அப்புறம் இந்த கூட்டம் என்ன பண்ணிச்சுனாக்க, உடனே வந்து ஓ பிராமணர்கள் மேல அட்டாக் பண்ணிடுறாங்க அப்படின்னு. நீங்க சொல்ல, ஆமா இவங்க பிராமணர்கள் தானே, அப்படி பார்த்தா எஸ்.வி. சேகர் கூட தான் பிராமணன், அதுக்கு நான் வந்து பிராமணனை ரெப்ரசன்ட் பண்றேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம அப்படிலாம் எடுத்துக்க முடியாது. அவங்கவுங்க சுயநலத்துக்காக பல விஷயங்கள் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை. ஓகே, ஸோ அதனால அது ஒரு நியூஸ் லாஸ்ட் வீக் ஓடிச்சு. இப்ப என்னாச்சுன்னாக்க, அடுத்தது ஓ எலெக்ஷனுக்காக அவசரப்பட்டு கோயில் திறந்துட்டாங்க, ஃபுல்லா கட்டி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பண்ண வேண்டியதானே, இதுக்குள்ள திறந்துட்டாங்க, சங்கராச்சாரியார் வந்து வேண்டான்னு சொன்னாரு, இப்படி ஒரு நியூஸ் அடுத்தது. ஓகே, சோ நான் இப்ப நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம சங்கராச்சாரியார் காஞ்சி சங்கராச்சாரியார், தமிழ்நாட்டு சங்கராச்சாரியார் யாரு? காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார். காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார் அங்க போயிருந்தார். அங்க போயிட்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணி அது நல்லா நடக்கணும்னு சொல்லி பூஜைகள்லாம் நடந்தது. அங்க தங்கி இருந்து எல்லாத்தையும் பார்வையிட்டு எல்லாம் பண்ணிட்டு சந்தோஷமா திரும்பி வந்திருக்காரு காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார். இதை எதிர்க்கிறது ஒரு சங்கராச்சாரியார் யாரு அப்படின்னாக்க, இந்த துவாரகா பீடம். துவாரகா பீடத்துல இருக்கிற சங்கராச்சாரியார், காசியில உட்கார்ந்துருக்கிற சங்கராச்சாரியார், இவங்களுக்குள்ள பயங்கர சண்டைகள். நான் வந்து ஒண்ணு சொல்றேன், காசி சங்கராச்சாரியார் சங்கராச்சாரியரே கிடையாது, ஏன்னா அவருக்கு எந்த விஷயமே தெரியாது அப்படின்னு இன்னும் ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஓகே, கேஸ் நடந்து இந்த கேஸ போட்டது யாரு? பூரி சங்கராச்சாரியார். பூரி சங்கராச்சாரியார் காசி சங்கராச்சாரியார் மேல கேஸ் போடுறாரு, துவாரகா பீடத்து மேல.
இப்ப இருக்கிற அதிமுக்தானந்தா அப்படின்னு அவர் பார்த்து இன்டர்வியூ எடுத்திருக்கேன் காசியில. ஓகே, அவருக்கு வந்து விஷயம் தெரியாது, இவர் சங்கராச்சாரியார் ஆகிறதுக்கு லாயக் கிடையாதுன்னு சொல்லி பூரி சங்கராச்சாரியர் கேஸ் போட்டிருக்காரு. ஓகே, இது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அகிலேஷ் யாதவ் நாங்க போய் தங்கியிருந்தப்ப இந்த ஜெயில இருக்கானே, பேர் என்ன, துலுக்க ஒரு முஸ்லிம் இவன் மந்திரி ஒருத்தன், ஓகே, துணை முதல்வர் ஆட்டம் அந்த முலாயம் சிங் யாதவ் இதுல அவன்லாம் வந்து மாசா மாசம் அதிமுக்தானந்தாவை பாக்குறதுக்கு வருவான். ஓகே, நான் கேட்கிறேன், நீ இருக்கிற சங்கராச்சாரியர் பீடம், நான் கேட்டேன்னு சொல்லிட்டு எனக்கும் சங்கராச்சாரியருக்கும் பயங்கர சண்டை. ஓகே, நான் அதெல்லாம் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன், அநேகமா நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், இல்லைன்னாக்கா நான் திரும்பி போட பாக்குறேன் அது. ஓகே, சோ இது என்னன்னாக்கா இவர் ஒண்டிதான் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது, ஏன்னா இவரை கூப்பிடலன்னு. அப்புறம் பூரி சங்கராச்சாரியார் வந்து லெட்டர் எழுதிட்டார், என்னால முடியல நான் வரல அப்படின்னு சொல்லி. ஓகே, சோ இதுதான் நடந்தது. சோ ஒரு சங்கராச்சாரியார் தான் எதிர்ப்பு தெரிவிச்சது. ஆனா இந்த சங்கராச்சாரியார்களை வந்து கைது பண்ணி ரோட்ல தர தரன்னு இழுத்துட்டு போய் உதைச்சு ஜெயில போட்ட கட்சியான காங்கிரஸ் இன்னைக்கு சங்கராச்சாரியாருக்காக கண்ணீர் விடுது. எந்த ராம பக்தர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தினார்களோ அந்த சமாஜ்வாதி பார்ட்டி இன்னைக்கு சங்கராச்சாரியாருக்காக கண்ணீர் விடுது. எந்த ராமனை வந்து இது வந்து உண்மையே கிடையாது, இது கற்பனை பாத்திரம் என்று கோர்ட்டில் எழுதி கொடுத்ததோ அந்த காங்கிரசும் அதனோடு சார்ந்த அணிகளும் இன்று ராமன் கோயில்ல வந்து ஒழுகுதே என்று கண்ணீர் விடுகிறது. இது எப்படி இருக்கிறது என்றால், வேலியை வணைகிறதே என்று ஓனாய் அழுகிறதாக நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கும், அது மாதிரி இருக்கு என்பதை விட இதுல வேற எதுவும் கிடையாது. என்னோட மெயின் நோக்கம் என்னன்னா, இது பண்றதுக்கு இதுல நீங்க பக்தர்கள் இருக்கலாம், நீங்க வந்து மனசு கஷ்டப்படலாம், ஐயோ ராமர் கோயில் இப்படியா இருக்கு, ஐயோ இப்படி எல்லாம் நியூஸ் ரன் பண்றாங்களே, there is something called fake news, இது மாதிரி பெடல் பண்றது, பெடல் பண்ணி நரேட்டிவ் பில்டப் பண்றதுக்கு. அதனால இவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான நல்லது நடக்குது இவங்க இப்படி பண்ணும்போது. ஒண்ணு, ராமர் கோயிலை பத்தி இது மாதிரி நெகட்டிவா பேசினா உடனே அவங்களுக்கு இன்டர்நேஷனல் கவரேஜ் கிடைக்குது. ஓகே, ரெண்டாவது, ஓகே, இது மாதிரி பேசும்போது அவங்களுக்கு மீடியா பாப்புலாரிட்டி கிடைக்குது. மூணாவது, ஓகே, பேசுறவங்களுக்கு மூணாவது, இவங்க என்ன பெரிய கோயிலுக்காக பேசுற மாதிரி வந்து நின்னுக்கிறாங்க. ஓகே, ஸோ இப்படிலாம் வந்து சில ஸ்ட்ராட்டஜி மூலமா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து அங்க நிறைய சாமியார்களையே பார்த்து நான் இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி பேசிட்டு வந்திருந்தேன். ஓகே, பட் நம்மளாம் சொல்லி யார் கேட்க போறாங்க, அவங்கவுங்க அவங்க தொழிலை கவனிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ நான் என்னோட மெயின் நோக்கம் என்னன்னா, நீங்க வந்து என்ன மாதிரி ஒரு ராமர் பக்தரா இருக்கலாம், நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கலாம், ராமர் கோயில் நன்றாக இருக்கிறதா, ராமர் கோயில் இன்றும் வந்து பத்திரமாக இருக்கிறதா? ஐயோ, 6 மாசத்தில் கட்டப்பட்ட கோயில் ஒழுகிறது என்கிறார்களே பத்திரிகையில, அது உண்மையா பொய்யா என்ற கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். நான் உங்களுக்கு ஆஸ்வாசப்படுத்த விரும்புகிறேன், உங்களுக்கு நம்பிக்கையோடு கூறுகிறேன். அதாவது என்னன்னா, ராமர் கோயில் நன்றாக இருக்கிறது, நீங்கள் எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க கண்டிப்பா அயோத்தியா போறதை பத்தி கவலைப்படுங்க. அயோத்தியாவுக்கு வாங்க. நான் வந்து இப்ப ஒரு தனி வீடியோ போறேன். நான் வந்து கும்பமேளால இருக்க போறேன். கும்பமேளா வந்து ஜனவரி 12ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 26 வந்து சிவராத்திரி, அது முடிய கும்பமேளா நடக்கும். அந்த கும்பமேளால நான் பிரயாகராஜில் இருப்பேன். நம்ம 5 நாள் 7 நாள் ட்ரிப் ஆர்கனைஸ் பண்றோம். 5 நாளுங்கிறது வந்து பிரயாகராஜும் அயோத்தியாவும், 7 நாளுங்கிறது வந்து பிரயாகராஜ், காசி, கயா, அயோத்தியா. ஓகே, ஸோ இது சிரார்த்தம் பண்ணணும்னா கூட பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு. ஸோ அயோத்தியாவை போய் பாருங்க, பார்த்து எப்படி இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. ஏன் இந்த பொய் புழுகு மீடியா கம்பெனிகளை நம்பி உட்கார்ந்துருக்கீங்க என்பதுதான் எனக்கு கேள்வி. அதனால வருத்தப்படாதீங்க, என் கூட சந்தோஷமா ஜெய ஸ்ரீராம் சொல்லுங்க. இந்த ஃபேக் நியூஸ் வந்து இது கடைசி நியூஸ் கிடையாது. எவ்வரி வாரம் இவனுங்க வந்து சுத்தமா இப்ப இவங்களுக்கு என்ன நம்பிக்கை வந்துருச்சுன்னா, நம்ம இந்த மாதிரி பொய்யை பெடல் பண்ணி ஜெயிக்கலாம் என்ற நம்பிக்கை வந்திருக்கிறது. இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனா இது பலரோட முட்டாள்தனத்தினாலையும் என்ன சொல்றது, பொறாமை, பொச்சரிப்பு இதனாலலாம் வந்தது. அதனால இதெல்லாம் வந்து நல்லது நடக்கிறதுக்காக தான் வந்திருக்கு. ஏன்னா negative emotions will be running out. அதை வந்து கம்ப்ளீட்டா கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிருவோம். அதுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. ஓகே, அதனால நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. அடுத்த வாரம் வேற ஏதாவது நியூஸ் வரும், அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் வேற ஏதாவது நியூஸ் வரும். உண்மையா பொய்யா என்று உங்கள் மனதை வருத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா அதை பத்தி ஒரு வீடியோ பண்ணுவோம். எந்த கேள்வியா இருந்தாலும் நீங்க போடுங்க. ஓகே, சனாதனம் ரிலேட்டட் சப்ஜெக்ட் எதுனாலும் நம்ம கவர் பண்ணுவோம். அதனால தயவு செஞ்சு நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தா மனசை உடைச்சுக்காதீங்க. உங்களுக்கு கிரவுண்ட்ல இருந்து கொண்டு வந்து கொடுப்போம். நான் அயோத்தியால தான் இருக்க போறேன் அந்த சமயத்தெல்லாம். ஓகே, கும்பமேளா சமயத்தெல்லாம் அயோத்தியாவும் பிரயாகராஜ்லேருந்து நான் ஷட்டில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடிக்கடி நான் போயிட்டு இருக்கிறேன். நான் எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். நீங்களும் என் கூட வாங்க என்று கூப்பிடுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கருத்து பதிவு செய்து, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இது நான் சொன்னது நீங்க சரின்னு நினைச்சீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஒரு மன சந்தோஷத்தை கொடுத்ததுன்னு நினைச்சீங்கன்னாக்கா ஜெய் ஸ்ரீராம்னு காமெண்ட் பண்ணுங்க. காமெண்ட் பண்ணி எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.